என்ன ராதா சொல்ற, கூப்பிட்டுட்டே வந்துட்டானா? ஆமா லட்சுமி, வெளியில சொன்னா வெக்க கேடு. நைட்டு மூணு மணி இருக்கும். புள்ள இன்னும் காணமேன்ட்டு கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். ஒரு புள்ளையோட வந்து நிக்கிறான். மனசே ஆற மாட்டுது. என்னடி என்னென்னமோ சொல்ற, என்ன செய்ய சொல்றா? நான் அவனுக்கு ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து எனக்கு நல்லது பொல்லது கூட நான் செஞ்சுக்க மாட்டேன். நம்ம புள்ள திங்கணுமே திங்கணுமே ஒதுக்கி ஒதுக்கி வச்சதுக்கு இந்த மாதிரி காரியத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிறான். ஒரு சொட்டு தண்ணி எனக்கு இன்னும் உள்ள இறங்கலடி. எனக்கு இதே நினப்பாவே இருக்கு. எப்படி இறங்கும் தண்ணியெல்லாம்? எவளோ எங்க பிறந்தாலோ எங்க வளர்ந்தாலோ தாய் தகப்பன் யாரோ ஒன்னும் தெரியல. இவளுங்களாம் அனுப்பி விட்டுருவாளுவளோ கல்யாண செலவு மிச்சம்ன்ட்டு. பஞ்சானி சும்மா இரு, அவ ஏற்கனவே கடுப்புல இருக்கிறான், எதையும் ஏத்தி விடாத. முதல்ல உட்கார்ந்து நிதானமா பேசுவோம். இவ வர்த்தி சும்மா கலடி, இனிமே உட்கார்ந்து பேச என்ன இருக்கு, அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆமா, அவன் மருமவ எங்க இருக்கா? உள்ளே இருக்கா? இந்த பாரு, மருமவ இருவோன்னு நினைச்சுக்க மண்டி ஆஞ்சி எடுத்துட்டு வந்தேன், போ அங்கிட்டு. ஆமாடி, என்கிட்ட வந்து எகிரிட்டு கடை. இப்ப நாலு பேர்கிட்ட என்னென்ன அவளை அறிமுகப்படுத்துவ? மருமவன் தானே சொல்லுவ நீ. பஞ்சா கொஞ்சம் கம்முன்னு இரு. இந்த பாரு ராதா, கோவப்படாத, முதல்ல நிதானமா பேசுவோம். ஏக்கா என் பெத்த வேர் பத்தி எரியுதுக்கா. எவ்வளோ யாரையும் கூட்டிட்டு வந்து உள்ள வந்து உட்கார்ந்துட்டு கிடக்குறா, மருமவ மருமவங்கிறா இவ. சரிம்மா, என்னமோ ஆயிடுச்சு, இப்ப என்ன பண்ண சொல்ற? முதல்ல அந்த புள்ளைய கூப்பிடு, என்ன ஏதுன்னு பேசுவோம். அவ பேர் என்ன ராதா? தெரியாதுடியம்மா எனக்கு. பஞ்சா, அந்த ரூமை போய் மெதுவா கதவை தட்டு. கார்த்தி தொலைப்பான் கதவை. உன் பொண்டாட்டியை கொஞ்சம் கூப்பிடுப்பா, பேசுறேன்னு சொல்லு. ஆ சரி கதை போறேன். எல்லாருக்கும் என்ன பதில் சொல்ல போறேனே தெரியல லட்சுமி. வயித்தெல்லாம் கலக்குது எனக்கு, என்னண்டோ மாதிரி வருது. என்ன சொல்ல போறேன், எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, என்ன பண்ண போறேன்னு தெரியல. நம்மளே நாலு பேரை பார்த்து இவ அப்படி அவ இப்படின்னு சொல்லி பேசிட்டு கிடப்போம். இன்னைக்கு நம்ம வீட்லயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சேடி. சரி விடு ராதா, நடந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்ச கதையை பத்தி பேச வேணாம். வரட்டும் அந்த புள்ள, என்ன ஏதுன்னு உட்கார வச்சு பேசுவோம். சரி நீ பேசு, நான் வாரேன். ஏ ராதா, எங்க போறமா நீ? அட பைத்தியம், உட்காரு, பேச வேணாமா? அக்கா நான் ரொம்ப கோவத்துல இருக்கிறேன், உட்கார்ந்தா வாய்க்கு வந்தபடி அந்த புள்ளைய பேசிடுவேன். நான் போறேன், நீயே என்ன ஏதுன்னு உட்காந்து பேசிக்க. பார்த்து பார்த்து வளர்த்தேன், இப்படி பண்ணிட்டானே.